கூலி படத்தோட படப்பிடிப்பில் பங்கேற்பதற்காக தலைவர் Rajinikanth அவர்கள் இன்னைக்கு சென்னை ஏர்போர்ட் வந்திருந்தாங்க. அங்கே வந்து பத்திரிகையாளர்கள் தலைவரை ஒரு சில கேள்விகள் கேட்டாங்க. குறிப்பாக துரைமுருகன் பற்றி கேள்வி ஒன்று கேட்டாங்க. துரைமுருகன் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரே, இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்கும்போது தலைவர் அவருக்கே உரித்தான ஒரு பதில் சொல்லியிருக்காரு. துரைமுருகனுக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் இந்த குணம் வரவே வராது. துரைமுருகனுக்குன்னு இல்லை, அரசியல் வியாதிகள் யாருக்குமே இந்த குணம் வராது. துரைமுருகன் என்ன சொன்னாலும் அவர் என்னுடைய நண்பர், நீண்டகால நண்பர், அவர் என்ன வேணாலும் சொல்லட்டும், அதில் எந்த தவறும் இல்லை, எங்களுடைய நட்பு தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஸ்ரீ மதிப்புக்குரிய துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன சொன்னாலும் அதுக்கு வருத்தம் கிடையாது. நம்ம நட்பு எப்பவுமே தொடரும். ஓகே,
கூடவே தலைவர் வந்து இன்னொரு கேள்விக்கும் பதில் சொன்னாங்க. அதாவது விஜய் வந்து இப்போ கட்சி ஆரம்பித்து கொடி அறிவித்து பாட்டெலாம் வெளியிட்டிருக்கார் இல்லையா, அது பற்றிய ஒரு கேள்வியும் கேட்கும்போது அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு போனாங்க.
விஜய் வந்து கட்சி கொடி ஆரம்பிச்சு கட்சி கொடி அறிமுகப்படுத்த பாடல் வெளியிட்டு இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
So விஜய்க்கு வாழ்த்து. கூடவே துரைமுருகனை கூனி குறுக வைக்கிற ஒரு பதிலையும் தலைவர் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. என்னடா நம்ம அவரை பற்றி அப்படி பேசிட்டோம், ஆனால் அவர் வந்து இவ்வளோ ஒரு சாஃப்டாக இவ்வளோ நெகிழ்ச்சியாக பேசிட்டு போயிட்டாரே அப்படின்னு துரைமுருகன் நினைக்கணும். அப்படி நினைக்கலை அப்படின்னா அவரை மாதிரி ஒரு ஆள் உலகத்திலே இருக்க முடியாது.